அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. அனைவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை, துன்பம் உள்ளது. அவற்றிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. ஆனால் எப்படி பிரச்சனையிலிருந்து விடுபடுறது அப்படிங்கிற வழி தெரியாம தடுமாறுவாங்க. இப்படி தடுமாற்றம், மனப்பதற்றம், குழப்பம் ஆகியவற்றில் சிக்கி இருப்பவர்களுக்கு அற்புதமான வழிகளை பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். கடுமையான பிரச்சனைகள், சிக்கல்கள், துன்பங்களில் சிக்கிக்கொண்டு வெளிவர முடியாமலும் அந்த துன்பத்தின் வலியை தாங்கிக் கொள்ள முடியாமலும் தவிப்பவர்கள் பலர் உள்ளனர். இப்படி பலவிதமான மனக்குழப்பங்களிலிருந்து விடுபட பகவான் கிருஷ்ணர் அருளிய பகவத்கீதை அனைத்து காலங்களிலும் அனைவருக்கும் பொருந்தும் வகையிலான தீர்வுகளை அளிக்கும் அற்புதமான புனித நூல். மனித குலத்திற்கு வாழ்க்கைக்கான வழிகளை காட்டி துன்பங்களில் இருந்து விடுபட்டு பரமாத்மாவை அடைவதற்கான வழிகளை காட்டியுள்ள நூலே பகவத்கீதையாகும். பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு பகவத்கீதையோட இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கேட்டு அதை பின்பற்றுங்க போதும். பலன்களில் உரிமை கிடையாது. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பலன்களில் உரிமை கிடையாது. உனக்கான செயல்கள் அல்லது கடமையை செய்வதற்கு மட்டுமே உனக்கு உரிமை உண்டு. அதன் பலன்களுக்கு நீ ஒருபோதும் பொறுப்பாகவோ உரிமை கொண்டாடவோ முடியாது. நடக்கும் செயல்கள் அனைத்திற்கும் நீ கருவி மட்டுமே. செயல்கள் உன்னால் செய்யப்படுகிறதே தவிர உனக்குள் இருக்கும் அனைத்தையும் செய்பவன் நானே. முதல்ல நம்ம இதை புரிஞ்சுக்கணும். எல்லாருமே நம்ம நினைக்கிறது என்ன, நான் செய்யக்கூடிய விஷயத்துக்கு எனக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் செய்கிறத செஞ்சிருங்க, அதற்கான விஷயங்களை கடவுள் பார்த்துக்குவார். அடுத்தது ரெண்டாவது, எதற்காகவும் கவலை கொள்ளாதே. பிறப்பு என்ற ஒன்று நிகழ்ந்தால் மரணம் என்பது நிச்சயம். அதேபோல் மரணம் என்று ஒன்று நிகழ்ந்தால் பிறப்பும் நிச்சயமாகவே நிகழும். எனவே உன்னுடைய சக்திக்கு மீறி நடக்கும் இயற்கையான மற்றும் தவிர்க்க முடியாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ கவலை கொள்ளாதே. எதையாவது போட்டு எனக்கு அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சுன்னு யோசிச்சு தன்னை தானே கஷ்டப்படுத்தி இந்த கவலைப்படுறது அப்படிங்கிறத தயவு செய்து விட்டுருங்க. அடுத்தது, பற்றின்மையே பலம். எதிலும் பற்றின்றி இருக்க முயற்சி செய். அப்போது ஆன்மீக விழிப்புணர்வு என்ற செல்வத்தை உன்னால் பெற முடியும். நடக்கும் செயல்கள் ஒவ்வொன்றிற்கும் பலனை எதிர்பார்த்து அந்த பலன்களின் மீதான ஆசையால் மட்டுமே துன்பங்கள் ஏற்படுகிறது. அதன் விளைவுகளை பற்றி கவலை கொள்பவர் உண்மையில் துயரத்திலே தான் இருப்பாங்க.
யார் மேலேயுமே எந்த பற்று வச்சுக்காதீங்க, எந்த பொருட்கள் மேலேயுமே பற்றே வச்சுக்காதீங்க. அது இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு துன்பம் என்பதே வராது. அடுத்தது நேர்மறை ஆன்மா. ஆன்மா அழிவிற்கு அப்பாற்பட்டது. ஆன்மாவை யாராலும் முடிவுக்கு கொண்டே வர முடியாது. அதனால் அழியாத ஆன்மாவில் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே பதிவிட முயற்சி செய்யுங்கள். கருட புராணத்தின்படி நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், இறப்பிற்கு பின்னாலும் இந்த ஆன்மா என்னெல்லாம் செய்யும், இந்த ஆன்மாவானது இறப்புக்கு பின்னும் புறப்பட்டு போகும். அப்போ அந்த ஆன்மா உடல் மட்டும்தான் உங்களுக்கு போயிருக்கு, அந்த ஆன்மா போயிட்டு இருக்குது. அப்போ அந்த ஆன்மாவில் நீங்கள் எப்போவுமே நேர்மறை சிந்தனைகளை வச்சுருந்தீங்க அப்படின்னா இறப்பிற்கு பின்னுமே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தது அமைதியை தேடு. அமைதியை அடைவதற்கான வழியை தேடு. நான் மற்றும் எனது என்ற எண்ணங்களில் இருந்து எப்போது ஒரு மனிதன் முழுமையாக விடுபடுகிறானோ அப்போதுதான் முழுமையான அமைதியை காண்கிறான். வீட்டுக்குள்ள எதை எடுத்தாலும் 3 பேர் குழந்தைங்க இருந்தாங்கன்னா என்னோடது, நான் தான் பெரியவன், எல்லார் வீட்லேயும் இருக்கு. ஆனால் இதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த நான் எனது அப்படிங்கிற விஷயத்த இந்த கலியுகத்தில் அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதில் இருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. அடுத்தது மனதை கட்டுப்படுத்து. தன் மனதை வென்றவனுக்கு அந்த மனமே சிறந்த நண்பனாக மாறுகிறது. ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு மனமே மிகப்பெரிய எதிரியாகவும் மாறுது. உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ணி இப்போ ஒரு பிரச்சனை வருது, உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே முடிஞ்சிடும். இல்லை உங்கள் மனமானதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் தவறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த பிளான் அதை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை நீ அப்படி அவனை அப்படி பார்க்கலாம் இப்படி பார்க்கலாம், அதனால் துன்பம்தான் நேரிடும். மனதை கட்டுப்படுத்துங்க. அடுத்தது உணர்ச்சிகளை பொருட்படுத்தாதே. மகிழ்ச்சி மற்றும் துன்பம் என்னும் இரண்டு உணர்ச்சிகள் எவர் ஒருவரை தொந்தரவு செய்யாமல் இரண்டு நிலையிலும் நடுநிலையாக இருக்க முடிகிறதோ அந்த மனிதரே நிச்சயமாக துன்பங்களில் இருந்து விடுதலை பெற தகுதியானவர். தேவையற்ற உணர்ச்சிகளுக்கு இடமே கொடுக்காதீங்க. அடுத்தது நம்பிக்கையின் வலிமை. மனிதன் அவனது நம்பிக்கையால் உருவாக்கப்பட்டவன். எதை அவன் நம்புகிறானோ அல்லது அவனது மனம் நம்புகிறதோ அந்த எண்ணங்களின்படியே அல்லது அப்படியே அவன் ஆகிறான். நம்பிக்கையோடு எதை செஞ்சாலும் சரி, என்னுடைய எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். எதை செஞ்சாலும் சரி, நீங்கள் சமையல் பண்ணாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, சாமி கும்பிட்டாலும் சரி, நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காம போகாது.
எப்போதும் ஒழுக்கத்துடன் இரு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்போதும் ஒழுக்கத்துடன் இரு. சுய அறிவு என்ற வாளால் உங்கள் மனதில் உள்ள அறியாமை என்ற சந்தேகத்தை துண்டித்து விடுங்கள். உங்கள் ஒழுக்கங்களின் மீது கவனம் செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா நீங்களே கண்ண மூடி யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல பிரச்சனையே வராதே, எந்த பிரச்சனையுமே வராது. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். ரொம்ப ரொம்ப சுலபமான இந்த விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நம்ம வீட்டில், நம்ம வெளியில் போய் எல்லாருக்கும் சொல்ல வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லுங்க. அவங்க கேட்க மறுப்பாங்க, காதில் வாங்க மாட்டாங்க. இது கலியுகம், இப்படியெல்லாம் நடக்குது, நீ இப்படி நடந்துக்காதமான்னு சொன்னால் கண்டிப்பாக காதில் வாங்க மாட்டாங்க. அதையும் மீறி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு அல்லது நாளைக்கு அல்லது நாளான்னைக்கு அவங்க யோசிப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அவங்க வீட்டில் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு தவறாக நடக்கும்போது டக்குன்னு யோசிப்பாங்க. நம்ம அம்மா அப்பா அன்னைக்கே சொன்னாங்கல்லன்னு யோசிப்பாங்க. அதனால் நீங்கள் சொல்ல தவறாதீங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம சேனலுடைய தனி சிறப்பு, நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.